உலக இருதய தினத்தை முன்னிட்டு கேஜி மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு முகாம் கோவையில் இருபத்தி ஒன்னு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உலக இருதய தினத்தை முன்னிட்டு கோவை கேஜி மருத்துவமனை சார்பில் ரேஸ் கோர்ஸ் நடைபயிற்சி பகுதியில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ரேஸ் கோர்ஸில் நாலுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற இம்முகாமில் அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்ட பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை முகாமை கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் ஜி பக்தவத்சலம் தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் அவர் பொதுமக்களிடம் உரையாற்றினார். ஒரு சாதாரண மனிதன் ஆரோக்கியமாக இருக்க எந்த வகை உணவுகளை உட்கொள்ள வேண்டும், எந்த வகை உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதனை எளிய எடுத்துக்காட்டுகள் மற்றும் காட்சிகளின் மூலம் விளக்கினார்.
ஹார்ட் நின்று போச்சு, அடே மூச்சு வரமாட்டேங்குது, ஹார்ட் அட்டாக் வந்து கார்டியக் அரெஸ்ட், என்ன பண்றது? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. மூச்சு வந்துச்சா? மூச்சு வரலையே, இது மேலே போகணுமே. அப்போ ரெண்டாவது cycle. One two three four five six seven eight nine ten. Krishna Krishna Krishna, Rama Rama Rama, Allah Allah Allah, Jesus Jesus. காப்பாற்ற எந்திரிச்சாரு. This is called cardiac compression, C P R. Cardiac arrest வந்தா இந்த மாதிரி பண்ணணும். ஓங்கி ஒரு அடி அடிச்சாலும் பரவாயில்லை, பாக்கெட்ல வச்சுக்கோங்க, லோடிங் டோஸ் பாக்கெட்ல வச்சுக்கோங்க. எப்போ நெஞ்சு வலி வருதோ எடுத்து சாப்பிட்ருங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போங்க. இது சாப்பிடாம போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் என்ன சார் லேட்டாக வந்துட்டீங்களே, உயிர் இல்லைங்களேம்பாங்க. அதனால இந்த tablet is a life saving first aid tablets. வெறும் எண்பது ரூபா கேஜி ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. மூணு விதமான மாத்திரை, டிஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோர்வாஸ்டாட்டின் இது போட்டிருக்காங்க. இந்த கியூஆர் கோடை நீங்கள் கேமராவில் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அதை பற்றி பேசும். இவ்வளோ ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள இந்த டேப்லெட் இருக்கும் பாருங்க. இதான் loading dose tablet, date of expiry எல்லாம் போட்டிருக்கும். அதே மாதிரி யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்லி அதுவும் போட்டிருக்காங்க. லோடிங் டோஸ் டேப்லெட் இதான் இருக்கு. தமிழ் இங்கிலீஷ் எங்கள் கார்டியாலஜிஸ்ட் பேரும் போட்டிருப்பாங்க. அதனால loading dose saves life. Loading dose இருக்குதா உங்க வீட்டில்? சார் இருக்கா சார் லோடிங் டோஸ் இருக்கா? இங்கே வாங்க பக்கத்தில். ஹார்ட் அட்டாக் யாருக்கு வேணா வரலாம் மேடம், பக்கத்தில் வாங்க. ஹார்ட் அட்டாக் யாருக்கு வேணா வரலாம். அப்பாவுக்கு வரலாம், பெரியப்பாவுக்கு வரலாம், சித்தப்பாவுக்கு வரலாம், அம்மாவுக்கு வரலாம், மாமியாருக்கு வரலாம். சர்க்கரை இருந்தா வரும், சிகரெட் பிடிச்சால் வரும், ப்ரெஷர் இருந்தால் வரும், குண்டா இருந்தால் வரும், அதிகமாக நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க பாருங்க, கொலஸ்ட்ரால் இருந்தால் வரும், பிளட் சுகர் அதிகமாக இருந்தால் வரும், பிபி இரநூறு இருந்தால் வரும். எந்த விதமான உடல் பயிற்சி பண்ணாதவங்களுக்கு வரும், சோம்பேறித்தனமா இருக்கவனுக்கு வரும்.